கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவரை துதிக்க போகிறோம். உம் நாமம் வாழ்க ராஜா உன் தந்தையே, உம் நாமம் வாழ்க ராஜா வின் தந்தையே, உம் அரசு வருக ராஜா என் தந்தையே. வாழ்க ராஜா அல்லேலூயா, வாழ்க ராஜா அல்லேலூயா, வாழ்க ராஜா அல்லேலூயா, வாழ்க ராஜா அல்லேலூயா, அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா. யெகோவாயிரே, உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக. யெகோவாயிரே, உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவே. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவே. வாழ்க ராஜா அல்லேலூயா சொல்லுவோம். வாழ்க ராஜா அல்லேலூயா, வாழ்க ராஜா சேர்ந்து அல்லேலூயா, ஆமென். வாழ்க ராஜா அல்லேலூயா, அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா அல்லேலூயா, ஓசன்னா. ஆண்டவரே, உங்க பரிசுத்தமுள்ள மகிமை நிறைந்த உங்க உன்னதமான நாமத்தை நாங்க சேர்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். எங்க மத்தியில நீங்க வந்ததற்காக நன்றி.
எங்க மத்தியில நீங்க இறங்கி வந்திருக்கிறதற்காய் நன்றி. நாங்கள் ஆராதிக்கும் போதெல்லாம் எங்க நடுவிலே உலாவுகிறீரே. இப்பொழுது இந்த துதியோடு கூட இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய வீட்டில், அவங்க மனதில், அவங்க சிந்தனையில உங்க மகிமை இறங்கி வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். பொல்லாத கிரியைகள் அவங்களை சூழ்ந்திருக்குமானால், இருள் அவங்களை சூழ்ந்திருக்குமானால், இயேசுவின் நாமத்தில் அந்த இருளை கர்த்தர் வெளிச்சமாய் மாற்றி ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் தியானிக்கும்படியாக சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசித்து நாம் தியானிக்கப் போகிறோம். அங்கு வேதம் இப்படியாக சொல்லுகிறது: தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் பலவிதமான இருளிலே கடந்து சென்ற அனுபவங்களை குறித்து அவர் பலமுறை சொல்லுகிறதை நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறது. இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது தடியும் கோலும் என்னை தேற்றும் என்று சங்கீதக்காரன் அவர் இருளின் வழியாக கடந்து போன போது தேவன் அந்த இருளின் பாதையிலே அவருக்கு எப்படியாக உதவியாக இருந்தார் என்பதை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எதிர்பாராத விதத்தில் எப்படி ஒரு பகல் காலம் முடிந்து இரவு வருகிறதோ அதுபோல சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே இருள் கடந்து வருகிறது. அப்படி இருள் கடந்து வரும் பொழுது நாம் அந்த இருளை கடந்து செல்வதற்கு முடியாதபடிக்கு சில நேரம் மிகவும் தவித்து போய்விடுகிறோம், சோர்ந்து போய்விடுகிறோம், கலங்கி போய்விடுகிறோம். இந்த இந்த நாளிலேயும் கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்க வாழ்க்கையில நீங்கள் ஏதோ ஒரு விதத்துல சில இருளை நீங்கள் கடந்து போகிறீர்கள் என்றால், அல்லது இன்றைக்கு இருளின் பாதையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய விளக்கை அவர் ஏற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இன்றைக்கு எவ்வளோ பெரிய இருள் உங்களை வந்து பாதிக்கிறது போல வந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இன்னும் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஆறு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் என்ன சொல்லுகிறது? இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கு அவர் நம்மளை தப்புவிப்பாராம்.
கொள்ளை நோய்கள் இருளின் நேரத்தில், அது ஒரு இருள் தான். பாருங்க, நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற நம்முடைய சரீரம் திடீரென்று வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு விட்டால் அது நம்முடைய வாழ்க்கையவே இருளாக்கி விடுகிறது. முகத்துல சந்தோஷம் இல்லை, மனதில் சந்தோஷம் இல்லை, சாப்பிடுவதற்கு சந்தோஷம் இல்லை, சிரித்து பேச விருப்பம் இல்லை. வியாதிஸ்தர்களை பாருங்க, அவங்க முகத்துல ஒரு துக்கம். இன்னைக்கு வியாதி படுக்கையில இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கு நீங்கள் கொள்ளை நோயில அகப்பட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில இந்த செய்தியை கவனிச்சு கட்டு கொண்டு இருக்கிறீங்களா? அல்லது உங்கள் வீட்டில் யாரோ ஒருவர் அப்படிப்பட்ட படுக்கையில், மரண படுக்கையில், வியாதி படுக்கையில் கிடக்கிறாங்களா? இன்றைக்கு விசுவாசத்தோட சொல்லுங்க, தேவனே என் பிள்ளைக்காக நான் ஜெபிக்கிறேன், என் குழந்தைக்காக நான் ஜெபிக்கிறேன், என் கணவனுக்காக ஜெபிக்கிறேன், என் மனைவிக்காக ஜெபிக்கிறேன். இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில் இருந்து அல்லது இந்த இருளில் நடமாடுகிற இந்த கொள்ளை நோய் என் பிள்ளையை விட்டு நீங்கட்டும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி மரண அந்த வியாதி படுக்கையில் கிடக்கிற நீங்களும் கர்த்தரை நம்பி, ஆண்டவரே நான் இப்படி இருளில் நடமாடுகிற கொள்ளை நோயில் அகப்பட்டு கிடக்கிறேன், என்னை சுகமாக்கணும்னு சொல்லி இன்றைக்கு நீங்கள் கேட்டு பாருங்க, கர்த்தர் நிச்சயமாக உங்களை விடுதலையாக்க முடியும். இன்னும் நூற்றி ஏழாம் சங்கீதம் அதனுடைய பதினாலாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அந்த வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார். அவங்க கட்டுகளை என்ன செய்கிறாராம்? அறுக்கிறாராம். பார்த்தீங்களா? ஒரு இருள் நம்மளை கட்டி வைக்க முடியாது, கர்த்தரை தான் அறுத்துருவார். அந்த அதிகாரம் தெய்வத்துக்கு இருக்கிறது. இன்றைக்கு இருள் வந்து ஒரு கட்டு போல நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்மளை சூழ்ந்து கொள்ளுகிறது. நீங்க என்னை கட்டப்பட்டு இருக்கிறீங்களா? என்னால் வெளியே வரணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் ஏதோ என்னை கட்டி வச்சிருக்கிறது. பில்லி சூனியங்களினால, மந்திரவாதத்தினால, பலவிதமான கிரியைகளினால என்னை கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு நீங்க கலங்குறீங்களா? இன்றைக்கு கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து உங்களை உயர்த்த விரும்புகிறாரு. அந்த மரண இருளின் கட்டுகளிலிருந்து, அந்த அந்தகாரத்தின் கட்டுகளிலிருந்து தெய்வம் உங்களை விடுதலையாக்கி நிச்சயமாக உயர்த்த முடியும். விசுவாசிக்கணும், நீங்க நம்பணும், ஆண்டவரை சார்ந்து கொள்ளணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டு நாலு சொல்லுகிறது, செம்மையானவர்களுக்கு வெளிச்சம் உதிக்குமா. நீங்க தேவனுடைய வழியில உத்தமமாய் நடக்க வந்து பாருங்க, உங்களுக்காக கர்த்தருடைய வெளிச்சம் உதித்து கொண்டே இருக்கும். கர்த்தருடைய வெளிச்சம் உதித்து கொண்டே இருக்கும். ஏசாயா ஒன்பது ரெண்டு சொல்லுகிறது, அவர்கள் மரண இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசுவை குறித்து தீர்க்கதரிசி முன்கூட்டி சொன்ன ஒரு வார்த்தை இது. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இந்த உலகத்துல வெளிச்சமாக வந்த தெய்வம், பிரகாசிக்க வந்த தெய்வம், மரண கட்டிலிருந்து, இருளின் கட்டிலிருந்து விடுதலையாக்கும்படியாய் வெளிப்பட்ட தேவகுமாரன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து.
இந்த தெய்வத்தை தொலைக்காட்சியில் பார்க்கிற சகோதரனே, வாலிப தம்பி, அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஏதோ ஒரு இதை விதத்தில் இருளடைஞ்சு போயிருக்கிறீங்களா? உங்கள் இருளை மாற்றுவதற்கு தான் இயேசு வந்தார். இன்றைக்கு அவருக்கு உங்கள் வாழ்க்கையை, உங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுக்க முன் வருவீங்களா? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையிலே, ஓ என் வாழ்க்கையில் அந்தகாரம் வந்துவிட்டது, நான் இருளை விட்டு வெளியே வர முடியாமல் இருளினால் கட்டப்பட்டு கிடக்கிறேன், என் வாழ்க்கையில் உள்ள இருளை யார் வெளிச்சமாக மாற்றுவார்கள் என்று ஏங்கி பெருமூச்சு விட்டு கதறிக்கொண்டிருக்கிற இந்த அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். பாவ இருளின் பிடியில் அகப்பட்டவர்கள் வெளியே வர முடியாமல் தவிக்கிறாங்களே, என் அன்பு தெய்வமே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை இந்த பாவ இருளிலிருந்து வெளியே கொண்டு வந்து ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அப்பா அப்பா இன்றைக்கு வெளிச்சம் வரணும்யா. மரண படுக்கையில் கிடக்கிறாங்க, வியாதி படுக்கையில் கிடக்கிறாங்க, கட்டப்பட்டு கிடக்கிறாங்க. தெய்வம் பிள்ளைகளை உயர்த்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா அற்புதம் நடக்கட்டும், வியாதி படுக்கை மாறட்டும், மரண இருள் மாறட்டும், கண்ணீரின் அனுபவங்கள் மாறட்டும், தோல்விகள் பயங்கள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் என்கிற அந்த மெய்யான ஒளி இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளே கடந்து வந்து பிள்ளைகளை விடுவி விடுவிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.